செய்தி தொடர்பு செயலாளர் துணைத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய சகோதரர்.
நாற்பது சீட்டையும் ஜெயிச்சு கொடுத்து அவரை விமானத்துல ஏத்தி அங்க போய் யாரு பிரதமர்னு எடுக்கக்கூடிய ஒரு சக்தி அவருக்கு கொடுத்து அனுப்ப.
மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் கே கே சின்னப்பாண்டி அவர்களே, இந்த சிறந்த முறையில் இந்த கூட்ட ஏற்பாடு செய்திருக்கிற அண்ணன் கவி.
அண்ணன் துரை வைகோ அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஐயா
இந்த உணர்வோடு நம்ம அன்பு தம்பி, நம்ம மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சர் உரையாற்றுவதற்கு முன்னால் அனைவர் சார்பிலும் அண்ணன் அரு வீரமணி உள்ளிட்ட அனைவர் சார்பிலும் தம்பி செந்தில் அவர்கள்.
டீசல் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டிருக்கிறது, விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு அவர் சொல்கிறார், ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று போய்கொண்டே இருக்கிறார். அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் நமது பாணியிலே கோவிந்தா கோவிந்தா சொக்கலோகம் கைலாசம் சேர் என்று சொல்லி முடிவு செய்து நமது பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து விட்டோம். நீங்கள் எங்கள் தொகுதிக்கு புதுக்கோட்டையிலிருந்து இருபது நிமிஷம் தான் ஏர்போர்ட்டு, நல்ல திட்டங்களை, ஃபேக்டரிகளை, தொழிற்சாலைகளை கொண்டு வந்து புதுக்கோட்டை தொகுதியை, கந்தர்வகோட்டை தொகுதியை மிகவும் சிறப்பானதாக ஆக்கி தந்து பேரை வரலாற்றை பதிய செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு.
மாநகராட்சி அந்தஸ்தை கொடுத்த முதலமைச்சராக நம்மிடையே இங்கே வாக்குகளை கேட்டு உரையாற்றி சென்றுள்ளார். முதற்கண் நம்முடைய தமிழ்நாடு மா முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய மா நன்றி, வணக்கம்.
ஆக அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இங்கே புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி இன்றைக்கு இல்லை என்கின்ற நிலை புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் மத்தியில் எல்லோரிடத்தில் இருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி ஒன்றிய அரசு ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்க இருக்கின்ற துரை வைகோ மூலமாக கண்டிப்பாக புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி மீட்டெடுத்த எப்படி புதுக்கோட்டை மாநகராட்சியை தலைவர் அவர்கள் இன்றைக்கு உருவாக்கி தந்தாரோ புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியும் பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை சொல்லி வாதரிப்பீர், களத்திற்கு செல்வீர், வாக்குகளை பெற்று அதிகமான வாக்குகளை பெற்று தந்தோம். அந்த உழைப்பின் மூலமாக அந்த பணிகளை தொடர வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இரு கட்சிகளுக்கு இடையான ஒரு போட்டி கிடையாது, சித்தாந்தங்களுக்கு இடையிலான போட்டின்னு தான் நம்ம சொல்லலாம். நம்ம ஒரு பக்கத்துல வந்து நீங்க மதவாத சித்தாந்தம், பாசிசம் இருக்கிற ஒரு சித்தாந்தத்தில் இருக்கிற ஒரு கட்சிகள், பாஜக போன்ற கட்சிகள், ஒரு பக்கத்துல வந்து நீங்க சமத்துவம் சமூக நீதி பேசுற இயக்கங்கள், இங்க நீங்க பொது உடைமை இயக்கங்கள் இருக்கட்டும், திமுக, மதிமுக, காங்கிரஸ் எல்லாம் நாங்களும் ஒரே மாதிரி தான். ஜனங்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ, சாதாரண ஜனங்க உங்களுக்கு என்னன்னா அன்றாட வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை பத்தி நான் எப்படிலாம் நாங்க செய்ய முடியும் அதை நாங்க யோசிக்கிறோம். ஆனா மதவாத பாஜக போன்ற இயக்கங்கள் மதத்தை வச்சு ஜாதியை வச்சு உங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி உங்களுக்கு மேற்கொண்டு சங்கட சங்கடங்களை உருவாக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. சித்தாந்தங்களுக்கு இடையான ஒரு போட்டி தான் இந்த போட்டி. அதனால் நீங்க இந்த தேர்தலை பொறுத்தவரை இது ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திலும் இடையிலான ஒரு போட்டி.
நீதிக்கும் அநீதிக்கும் இடையிலான ஒரு போட்டி, நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் இடையிலான போட்டி, தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் இடையிலான போட்டி. இறுதியில் தர்மமே வெல்லும். நம்மளுடைய திமுக கூட்டணி புதுவை உட்பட நாற்பது தொகுதியிலும் ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் சொல்லிட்டு கடைசி ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க. சகோதரர்கள் இன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, நீங்க கவலையப்பட வேண்டாம், தென்றலா வீசணும் அப்படிங்க, தென்றலா வீசணும்னு சொன்னாங்க. நான் ஒன்னு கடைசி சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நான் நம்முடைய திமுக உடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு, எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் வழிகாட்டுதலோடு தென்றல் வீச வேண்டிய இடத்துல தென்றலா வீசுவேன். தமிழ் சமூகத்துக்கு கேடு விளைவிக்கிற மத்தியில நான் புயலாதான் வீசுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி இதுதான் அன்னைக்கு பிரச்சனை. நீ சொல்றதுனால முதலமைச்சருடைய சாதனைகளும் நம்முடைய திமுக தேர்தல் அறிக்கையை சொன்னா உன்னாலே ஒண்ணு சொன்னாலே போதும், வாக்குல நீங்க எனக்கு அளிப்பீங்கிற நம்பிக்கையோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.